என்னை லவ் பண்ணி என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சு என்னை லவ் பண்ண பொண்ணே நீ 9, உன் கூட என்னால் இருக்க முடியாது, உன் கூட போனால் என்ன நினைப்பாங்க, பொண்ணு பொண்ணு போறாதான் நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். கண்டிப்பாக இன்னைக்கு மாதிரி எப்பயுமே இருக்காது. எப்போனாலும் நம்ம லைஃப் மாறும். எங்கள் அம்மா மாறுவாங்க, என் தங்கச்சி மாறும். ஒருவேளை என் தங்கச்சி இன்னைக்கு மாறல, கல்யாணத்துக்கு அப்புறம் மாறலாம். அவளுக்குன்னு ஒரு குழந்தை குட்டின்னு வரும்போது மாறலாம். ஸ்பேஸ் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு நீயும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். லவ் you பொண்டாட்டி.
Love you.
நம்ம லவ்ல நம்ம எத்தனை லவ் பண்ணியிருந்தாலும் அதில் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு லவ் இருக்கும், கரெக்டா? இப்போ நீ முன்னாடி ரெண்டு லவ் பண்ண, அந்த ரெண்டு லவ்ல வந்து என்ன தப்பு பண்ணியிருக்க, எதனால அவங்க உன்னை அப்படி பேசினாங்க, எதனால அவங்க உன்னை விட்டு போனாங்க அப்படின்னு நீ ரியலைஸ் பண்ண நான் உனக்கு இடம் கொடுத்தேன்.
கண்டிப்பாக
உன்னை நீ மாத்திக்க நான் இடம் கொடுத்தேன். நீ உன்னோட கேரக்டர் வந்து ரொம்ப அசாசினேட் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேரும், கரெக்டா?
உன்னை நம்பினேன்.
I know that. So உன்னுடைய சேஞ்சஸ், உலகம்னா என்ன, உலகத்துல மனுஷங்க எப்படி இருப்பாங்க, ஆஃப்டர் ஆல் ஒரு வீடு வாடகை போகிறது கூட உன்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. Because ஒரு பிறந்த குழந்தைய கையில் எப்படியே வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை பெருசானதுக்கப்புறம் அந்த குழந்தைய விட்டுறணும். அந்த குழந்தை இப்படியே வச்சிருந்தா அதுக்கு உலகம் தெரியாது, ஒன்றும் தெரியாது, உலகத்துல என்ன நடக்குது, யார் எப்படி இருப்பாங்க, நம்ம கேரக்டர் எப்படி இருக்கோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோன்றது அதுக்கு தெரியாது. அதை இப்படி வச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் ஒன்று அவங்க கைக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ஒன்று இப்படி விட்டுட்டாங்க. ஸோ உனக்கு அது மட்டும்தான் உனக்கு ஞாபகம் இருக்கு. அவங்க உன்னை பார்த்துக்கிட்டது, உன்னை பண்ணது, உன்னை பேசுனது எல்லாம் ஞாபகம் இருக்கு.
இல்லை, நான் அனலைஸ் பண்ணேன் அவங்க என்ன ரீசன் என் மேலே வச்சாங்க. அந்த சில அந்த திட்டினதை மட்டும் சொல்ல மாட்டேன், இதெல்லாம் உன் மேலே பிளாக் மார்க்கும் இருக்கு அப்படின்றத சொன்னாங்க இல்லையா, ஒரு லிஸ்ட் சொன்னாங்க. அந்த பிளாக் மார்க்லாம் நான் ப்ளஸ் ஆக்கி காட்டினேன் உன் லைஃப்ல.
அதுதான் நானும் சொல்றேன், அதுக்கான வாய்ப்பு நான் கொடுத்தேன்ல.
ஆனால் அதுக்கு நீ இடம் கொடுத்த.
ஸோ அந்த வாய்ப்பு அவங்க கொடுத்துருந்தா மேபி சத்தியமா சொல்றேன், அந்த வாய்ப்பு அவங்க ரெண்டு பேரும் கொடுத்துருந்தா அவங்க ரெண்டு பேருமே இருந்திருப்பாங்க.
கண்டிப்பாக இருந்திருப்பேன்.
எனக்கு தெரிஞ்சு மூணாவதா நான் வந்திருக்கவே மாட்டேன், உன் லைஃப்ல என்ட்ரியா இருக்க மாட்டேன், உன்னை இவ்வளோ தூரம் வந்து இது கொண்டிருக்கோம், அவங்களே கொண்டு வந்திருப்பாங்க, அவங்களே பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ நீ உன்னோட லவ்ல நான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு எங்கள் அப்பாவோட வாய்ஸ்.
ஆனால் I am so lucky person இல்லை, I am so lucky person. அவங்க என்னை விட்டு போனதுனால தான் நீ உன்ன மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு பர்சன் என் லைஃப்பில் வந்தாங்க.
நீ சொல்ற நான் உனக்கு பெஸ்ட் அப்படின்னு, என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் எனக்கு பெஸ்ட். Because லைஃப்பில் வந்து ஒருத்தவங்க வந்து என்னென்ன சந்தோஷம் வேணும், என்னென்ன சந்தோஷம் வேணாம் அப்படின்றது கேர்ள்ஸுங்களுக்கு நிறைய இருக்கும். Expectation is the very must for girls, important our life. Because marriage, Pregnancy and baby shower some நிறையா இருக்குது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் எனக்கு இல்லவே இல்லை. அதனால மட்டும்தான் நீ எனக்கு கிடச்சிருக்க கடவுள் கொடுத்த வரோன்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேர் லவ் பண்ணி என்ன பண்ண போறீங்க, அவனை லவ் பண்ணாத, அவன் அப்படி இப்படி, இவளை லவ் பண்ணாத, இவ அப்படி இப்படி அப்படின்னு. நம்ம அதெல்லாம் இல்லை, எங்களுக்குள்ளே இருக்க லவ் தான் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட், செக்ஸ் இம்பார்ட்டன்ட் கிடையாது, எங்களுக்கு பேபி இம்பார்ட்டன்ட் கிடையாது, வாழ்க்கை தான், எங்கள் குடும்பம் தான் அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சர்வே பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் I am so lucky of this world because of you. That's it.
சரி, அடுத்த கொஸ்டின் நானே கேட்கணுமா அவ கேட்கணுமா? அடுத்த கொஸ்டின் தாங்கள் தான் கேட்க வேண்டும்.
நானா ஓகே, ஒரு டைம் மிஷின் ஒன்று கிடைக்கிது உனக்கு. உன்னோட பாஸ்ட்ல ஒரு விஷயத்த சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணுவ?
பாஸ்ட்ல என்னோட விஷயத்தை சேஞ்ச் பண்ணலான்னாக்கா, நான் வந்து என்னோட பாஸ்ட் லைஃப்பில் பொண்ணாக இருந்ததை சேஞ்ச் பண்ணலான்னு நினைப்பேன். ஏன்னா என்னால் என் ஃபேமிலி கூட பழைய மாதிரி இருக்க முடியல. நான் பொண்ணாக இருந்தப்போ நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன் என் ஃபேமிலியோட. அப்படியா எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன், என் தங்கச்சி கூட எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன், என் தம்பி கூட எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். அப்படி அது அந்த மூமெண்ட் எனக்கு திரும்ப கிடைக்கவே இல்லை. நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. இப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் நல்லா தான் என்ன எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மாற்றிக்கிட்டேனே தவிர வேறு எதுவுமே நான் பெரிய தப்போ கொலை பண்ணல, யார்கிட்டையும் போய் திருடலை, பொய் சொல்லலை, ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கல. உடம்பளவுலையும் சரி நான் ஒரு பியூர் வெர்ஜினாவே இருந்து தான் நான் மாறவும் செஞ்சேன். ஏன்னா நான் வில்லேஜில் பிறந்தேன். எந்த ஒரு சூழ்நிலையில கூட நம்ம ஏதாவது சம் சினிஃபில் இருக்கும், ஏதாவது போதைப் பொருளை கொடுத்து கூட ஏதோ பண்ணிடுவாங்க அப்படின்றது கூட நான் ரொம்ப அப்படி கண்ணு கழுகு மாதிரி பார்த்து பார்த்து பியூராக ஒரு பொண்ணாக இருந்து அதுக்கப்புறம் தான் நான் என்னோட சேஞ்ச் அந்த உடல் இதில் கூட அந்த வெர்ஜினிட்டியோட தான் மாறணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ப்ராப்பராக இருந்து ஒரு ஒரு விஷயமும் கோத்ரூ பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள் கூட எவ்வளோ வலிச்சிருக்கும். அந்த சர்ஜரி அப்போல்லாம் நீ எவ்வளோ எங்கேயோ இருந்த நீ வந்து என் கூட எனக்கு வந்து இருந்த, எங்கேயோ இருந்து ராகவிமா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா என் ஃபேமிலி யாருமே இல்லை. பட் நான் எனக்கு இந்த பொண்ணாக இருந்தது வந்து ஃபுல்லாகவே என் லைஃப்லேருந்து இருக்கக்கூடாது, பாஸ்ட் லைஃப்பை மாற்றணும் அப்படின்னாக்கா நான் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா திரும்ப எனக்கு அந்த லைஃப் கிடைக்கவே இல்லை, இனிமேல் கிடைக்கவே கிடைக்காதோன்னு தோணிகிட்டே இருக்கு. இவ்வளோதான் நம்ம லைஃபா அப்படின்ற மாதிரி இருக்குது. நீயும் நானும் தான் இப்படி தான் இருக்கணுமோ அப்படின்ற மாதிரி. நான் ஃபேமிலி கூட்டு குடும்பமாகவே வாழ்ந்துட்டேன். சடனாக எனக்குள்ள இந்த ஹார்மோன் சேஞ்சு, நான் வீட்டை விட்டு வெளில வரேன். அப்போல்லாம் சரி எனக்கு ஒரு நம்பிக்கை, எப்படியா இருந்தாலும் அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நம்ம பழைய மாதிரி எப்படி அவங்களுக்கு பிள்ளையா இருந்தோமோ அப்படியே நம்ம இருப்போம், ஒரு கால கண்டிப்பாக ஒரு மாறுவோம் அப்படின்னு தான் ஒரு நம்பிக்கையோட ஹோப்போட இது பண்ணேன். அப்போ எங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில தான் காலத்தில் இறங்கினேன். என் தம்பியும் சப்போர்ட் பண்ணான். பட் இப்போ வரைக்குமே அந்த இது கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால அந்த ஒரு மூமெண்ட்டை மாற்றணுமா அப்படி மாற்றிருக்கேன். நான் அப்படி எந்த பாவமும் பண்ணலைல்ல. இது என்னோட ஹார்மோன் சேஞ்ச். யாராவது வேணுக்குன்னே போயிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்களே. நீ ஒரு பொண்ணாக இருக்க இப்போ, உனக்கு நீ இப்போ ஷர்ட் போட்டு வீடியோ பண்ணுற. இப்போ நிறைய பொண்ணுங்க ஷர்ட் போட்டு வீடியோ பண்ணுறாங்க, பேண்ட் போட்டு வீடியோ பண்ணுறாங்க, ஹேர் கட் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்கள போய் நீ சர்ஜரி பண்ணி மாறுன்னு சொன்னால் மாற முடியுமா? உன்னால் மாற்றிக்க முடியுமா? மாற்றிக்க முடியாது.
முடியாது.
உனக்கு அது உள்ளேருந்து அந்த உணர்வு தோணாதான், அந்த ஹார்மோன் விஷயம் இருந்தால் தான் நீ அதை சேஞ்சே பண்ணிக்க முடியும்.
சேஞ்ச் பண்ணிக்க முடியும்.
அந்த நேரத்தில் நீ வந்து பொய்யா சொல்லிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் சர்ஜரி பண்ணிக்க முடியாது. அந்த அவங்களாம் படிச்சிருக்காங்க, எம்பிபிஎஸ் படிச்சுட்டு தான் எல்லா இதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் நம்ம எனக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களை மாதிரி கம்யூனிட்டிக்கெலாம் வந்து சர்ஜரின்ற ஒரு விஷயமே பண்ணுறாங்க. சும்மா எடுத்தோடனே எனக்கு பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னாக்கா பண்ணிடுவாங்களா? கிடையாது. அவங்களும் நிறைய விஷயங்களை எங்களை டெஸ்ட் எடுத்து எல்லா விஷயம் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ நான் என்ன பொய் சொல்லிட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன், அப்படி என்னை ஏன் இன்னுமே அந்த ஒரு இதுலேயே இருக்காங்க அப்படின்ற எனக்கு தெரியவே தெரியல. ஸோ என் லைஃப், என்னோட பாஸ்ட் லைஃப்பை மாற்றணும்னா அதை தான் நான் மாற்றணும்னு நினைப்பேன். சில கேள்விகள் ரொம்ப அள வச்சிருது. எப்பயாச்சும் என்னை விட்டு போயிடணும்னு நினச்சிருக்கியா?
விட்டு போகணுன்னு 2 வாட்டி நினச்சிருக்கேன். எப்போனா இதை சொல்லாம வேணாமான்னு எனக்கு தெரில. நான் ஷோ போயிருந்தேன்ல,
ம்.
நான் ஷோ போயிருக்கும் போது நீ எனக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ண, ஞாபகம் இருக்கா?
ம்.
என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து ஒரு சில விஷயம் சொன்னாங்க அப்படின்றதுக்காக நீ எனக்கு ஒரு 4-5 டெக்ஸ்ட் அனுப்பிச்ச. அந்த 4-5 டெக்ஸ்டில் என்னை ரொம்ப பாதித்த ஒரு டெக்ஸ்ட் அப்படின்னா அது என்ன டெக்ஸ்ட்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு நான் நினைக்கிறேன். Because இது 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 இருக்குல்ல, இந்த இந்த இது இருக்குல்ல, ஞாபகம் இருக்கு, அந்த வேர்டுக்காக தான் இந்த விஷயம் நடந்துச்சு. அப்போ யோசித்தேன், அப்போ ஒரு வாட்டி யோசித்தேன், எதுக்கு நம்ம கேரக்டரை இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லும் போது அவங்களாம் என்னை விட்டு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட மைண்ட் செட் என்னென்னா, நம்மளை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீ என்னை விட்டு போ அப்படின்னு அவங்க வாயால் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளே விளைக்கணும். அது என்னோட மைண்ட் செட். நான் அப்படி தான் நினச்சேன். நீ மட்டும் இல்லாமல் நிறையா பேர் என்னை அந்த வேர்ட் சொல்லி நிறையா திட்டிருக்காங்க. எனக்கு கெட்ட வார்த்தையில் எது சொன்னாலும் ஐ அக்செப்டட். ஆனால் ஒரு வார்த்தையை மட்டும் என் லைஃப்பில் லாங்கில் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். அந்த தேவதை அப்படின்ற அந்த வேர்டை என்ன மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த பொண்ணு அந்த வேர்ட் சொல்லி திட்டினாலும் எனக்கு அப்படி வரும் கோவம். ஸோ நான் உன் மேலே ஒரு க்ரஷில் இருக்கேன், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு நிற்கிறேன், உனக்காக நிறையா பண்ணுறேன். ஸோ நீ வந்து அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டவன் என்னை வந்து அந்த வார்த்தை சொல்லி திட்டும் போது I cannot believe that.
Because என் அண்ணன் அதை சொல்லி எனக்கு திட்டினான். ஃபர்ஸ்ட் டைம் நான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்துட்டுருக்கேன். என்னை எல்வின் சார் கொண்டு வந்து விட்டார் காரில். அப்போ எங்கள் அண்ணன் செம்மையாக குடிச்சிருந்தான், பயங்கர குடி. அன்னைக்கு தான் வந்து என் வீட்டில் பெரிய பிரச்சனை, என் அண்ணன்ட்ட நான் பேசாமல் போனேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்ட்ட நான் 6 வருஷம் பேசல. எனக்கு எங்கள் அண்ணனை அவ்வளோ பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. மேபி எங்கள் அப்பா நான் பார்க்காதனால என்னமோ எங்கள் அண்ணன் பின்னாடி நிறையா சுற்றுறேன். இந்த அடிப்பட்டதெல்லாம் கூட அவனால தான். தள்ளி விடுவான், அடிப்பான், நிறையா பண்ணியிருக்கான். நான் அவன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருந்தேன், ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். அப்பா இல்லாத இடத்துல அண்ணன் இருந்து நம்மளுக்கு பண்ணுவான் அப்படின்னு. என் அப்பா மாதிரி பார்த்து ஒருத்தன் வாயிலிருந்து, அதுவும் தெருவில் எல்லாரும் முன்னாடியும் வருது, எல்லாரும் முன்னாடியும் கேட்குறான் அப்படின்னும் போது செத்துட்டேன், பாதி செத்துட்டேன். அன்னைக்கு அந்த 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 வார்த்தையை வெறுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்ன நானே மோட்டிவ் பண்ணேன், இனிமே எவனா அந்த வார்த்தையை சொன்னான்னா நீ எவ்வளோ பெரிய மயிரானாவது இருந்துட்டு போ, அறுத்து போட்டு போகணும் அப்படின்றதான் தோணும் எனக்கு. நீ அதை வச்சுட்டு இருக்கிறதுனால தானே எங்களை சொல்கிற. இப்போ நான் தேவதைனா உங்கள் அம்மாவும் தேவதை, உங்கள் அப்பாவும் தேவதை தான். ஏன்னா அவங்க 2 பேர் தேவதையாக இருந்தனால தானே உன்னை பெற்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் கான்செப்ட், என்னோட மைண்ட் செட் அதான். நான் திருப்பி அவங்கள அப்படி தான் கேட்பேன், நான் தேவதைனா நீயும் தேவதை தான், ஏன்னா அவங்க அப்பா அம்மாவும் தேவதை தான் அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் என் அண்ணனை பார்த்து எனக்கு வந்து ஏன்டா அப்படி கேட்ட அப்படின்னு நான் கேட்க தோணல. ஏன்னா நான் அவனை வேற மாதிரி வச்சிருந்தேன். காசு இல்லைன்னு சொல்லுவான், என் உண்டியலை உடச்சி கொடுப்பேன். அம்மா கேட்கும், அம்மா வீட்டுக்கு பொருள் எதுவும் இல்லை, மளிகை சாமான் இல்லை, ஏதாவது காசு கொடுமான்னு கேட்கும். இல்லை அப்படின்றவன் வச்சிருப்பேன், ஆனால் இல்லைன்றவன். என் அண்ணன் கேட்கும் போது இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். என் பேக்கில் இப்போ உங்களுக்கு எப்படி நான் பொறுக்கி கொடுக்குறேன் சில்லறை கூட, அந்த சில்லறை கூட நான் அவனுக்கு பொறுக்கி கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து அப்போது நான் தான் வந்து தப்பாக இருந்திருக்கேனோ, நம்ம பாசம் வந்து வேஸ்ட் போல எல்லாருக்கிட்டையும் காமிக்கிறது. ஒரு அப்பா அம்மா இல்லாத பொண்ணு இந்த உலகத்துல யார் மேல பாசம் வச்சாலும் அவளுக்கு தேவதை பட்டம் தான் கட்டுவாங்கன்னு அன்னைக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் வெறுத்துட்டேன் அந்த வார்த்தையை. ரெண்டாவதா நீங்க சொல்லும் போது முழுசா செத்துட்டேன். அப்பதான் யோசிச்சேன், சரி ஓகே, இதுக்கப்புறம் யாரோட வாழ்க்கையில நம்ம இருக்கக்கூடாது, நம்மளோட வாழ்க்கையில யாரும் இருக்கக்கூடாது, போயிடுவோம். இந்த உலகம் நம்மளுக்கு வந்து கொடுத்த பேரு இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதனையோட சாவறதுக்கும் ஒரு கெட்ட பேர் வாங்கி சாவறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ யாரை பார்த்தாலுமே இந்த வேர்டு இந்த வேர்டு இந்த வேர்டு தான். அப்போ நம்மளுக்கு குத்திட்டாங்க, உத்தர குத்திட்டாங்க, அதை என்றைக்குமே மாற்ற முடியாது அப்படின்னு ரியலைஸ் பண்ணி அன்னைக்கு நீங்கள் சொன்ன அடுத்த செகண்டு தான் நான் இதை பண்ணுவேன். சத்தியமாக நான் பொழைக்கணும்னு பண்ணவே இல்லை. உண்மையாக நான் செத்துறணும், இருக்கவே கூடாது, நான் கண்ணு முழிக்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் கடவுள் வந்து என்னை வந்து நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நினச்சி என்னை காப்பாற்றினானு தெரில. இல்லை இப்போ உங்கள் லைஃப்பில் நான் உங்களுக்கு பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் கொடுக்குற எனக்கு சந்தோஷம் இருக்குல்ல, அதை நான் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னை விட்டு வச்சானான்னு தெரியல. அப்போ ஒரு வாட்டி அப்படி நினச்சேன், உங்களை விட்டு போயிடணும் அப்படின்னு. ரெண்டாவது வாட்டி உங்கள் ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்போது உங்கள் தங்கச்சி உங்கள் அம்மாவும் உங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு வெளில விடாமல், மானம் மரியாதை ஜாதி தெருவில் அது பேசுவாங்க இது பேசுவாங்க அப்படின்னு இருக்கும்போது எல்லார்கிட்டையும் நல்லா பேசுகிற நீங்கள், எல்லார்கிட்டையும் எதிர்த்து பேசுகிற நீங்கள் அங்கே ஒரு வார்த்தை கூட பேசலை. உங்கள் அம்மாவை ஏற்று பேசலை, உங்கள் தங்கச்சி ஏற்று பேசலை. கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணாக இருந்து சென்னையில் அவ்வளோ சர்வே பண்ணி மாதத்துக்கு 1 லட்சம் சம்பாதிச்சு 54 லட்சத்துக்கு அந்த வீடை கட்டி, நீ கட்டின வீட்டில் உன்னால் முறைப்படி முன்வாசல் வழியாக போக முடியல. ஸ்டில்னா இப்போ வரைக்குமே நீ அந்த பின்வாசல் வழியாக தான் போகிற. அன்னைக்கு நான் யோசிச்சிருக்கேன், இவனுக்கு இதுக்கே தைரியம் இல்லையே, நம்ம இவன் கூட இருந்து இவனுக்கு எல்லாமே பார்த்து இவனை மகாராஜா மாதிரி வச்சிருந்தா கூட இவன் வந்து இப்படிதான் இருப்பானா, பேச மாட்டானா, அப்போ அவ்வளோ உனக்கு உன் ஃபேமிலி இம்பார்ட்டன்ட் அப்படின்னும் போது நான் அந்த இடத்துல எதுக்கு அவங்க பூட்டி வச்சாலும் அமைதியாக இருக்க, அவங்க திட்டினாலும் அமைதியாக இருக்க. ஒரு ஃபேமிலி ஒரு ஆம்பளையை பார்த்து பயப்படலாம், ஆனால் உன் ஃபேமிலி உன்னை பார்த்து பயப்பட மாட்டுது, உன் தங்கச்சியை பார்த்து பயப்படுது. What about me? I'm not accepted. No, I'm not accepted. நான் அதான் அன்னைக்கு சொன்னேன் உங்ககிட்ட, தயவு செய்து என்னை உங்கள் ஊருக்கு கூப்பிடாதீங்க, உங்கள் வீட்டுக்கு கூப்பிடாதீங்க, நான் வரல. என் புருஷனை மதிக்காத ஒரு இடம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் உங்களை எல்லா இடத்துலையும் உங்களோட சுயமரியாதையும் தன்மானமும் எனக்கு தேவைன்னு எல்லார்கிட்டயும் சண்டை போட்டு நிற்கிறவ. உங்கள் ஃபேமிலி கிட்ட என்னால் பேச முடியல.
எனக்கு ஒரு வைராகியம் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஸோ நான் வந்து அன்னைக்கு நினச்சிருக்கேன், ஸோ நம்ம இவன் லைஃப்பில் வேண்டாம், இவன் அவன் ஃபேமிலியோட இருக்கட்டும், அவங்க பூட்டி வச்சாலும் சரி, அவங்க என்ன பண்ணாலும் சரி, அவன் அவன் இஷ்டத்துக்கு இருக்கட்டும், நான் அவன் லைஃப்பில் இருக்கிறதுனால தானே எனக்கு கோவம் வருது, அந்த இடத்துல நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. நான் இல்லைன்னா நீ உன் இஷ்டத்துக்கு நீ எப்படி போனாலும் யாரும் கேட்டுக்க மாட்டாங்க, ஃபீல் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, உன்னை கண்டிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நான் அந்த இடத்துல இருக்கிறதுனால தானே நீங்கள் அப்படி இருக்கீங்க, எனக்கு கோவம் வருது. உங்களுக்கு கோவம் வருதா இல்லையான்னு எனக்கு தெரியலம்மா, உண்மையாகவே நான் சொல்கிறேன், எனக்கு கோவம் வருது. நான் உங்ககிட்ட ஒரு ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், இதே வாயால தான் நானும் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு குடும்பம் முக்கியம். ஏன்னா நான் குடும்பத்தோட பாசத்தை அட்டாச்சில் இருந்ததில்லை. ஆனால் நீங்கள் அப்படி இருக்கும் போது இருந்த உங்கள் ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட் இப்போ அப்படி இல்லை அப்படின்னும் போது, நாளை பின்ன உங்கள் சிஸ்டருக்கு கல்யாணம்னு ஒன்று வரும்போது நீங்கள் எங்கே இருப்பீங்கம்மா?
அதுக்கான பதில் உனக்கே தெரியும். நான் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, என் ஃபேமிலி சைட்லேருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
ஸோ
ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. நான் அதையுமே இந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா இது மீடியாவில் நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனையும் நம்ம கரெக்டாக கொடுத்துடணும். அதனால தான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்தளவில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஹார்மோன் சேஞ்சில் கஷ்டப்பட்டப்போ ஒரு மாதிரி மென்டலி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துட்டேன். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக அப்படி இருந்தேன். அப்படி 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கிறப்போ எங்கள் ஆத்தாவும் எங்கள் அம்மாவும் என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துட்டாங்க. மோஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கிட்டது எங்கள் ஆத்தா. எங்கள் ஆத்தாவுக்காக தான் நான் அந்த வீடு கட்டினேன். அப்புறம் அந்த டைமில் வந்து என் தங்கச்சை பார்த்து நான் கேட்டிருக்கேன், உனக்கு நான்லாம் வந்து இந்த குடும்பத்தில் பிறக்கலை, நான் நீ நினைக்கிற மாதிரி உன் அக்கா இல்லை, நான் உனக்கு அண்ணன் அப்படின்னு சொல்லி. அந்த என் தங்கச்சி ரொம்ப சின்ன குழந்தை. அப்போ வந்து அதட்டி கத்தி நடு ரோட்டில் பேக்கை தூக்கிட்டு ஓடி போகிறப்போ நடு ரோட்டில் நின்று கத்துனேன். அப்போ வந்து அக்கா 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 வீட்டுக்கு வாங்கக்கா, அக்கா அக்கா வீட்டுக்கு வாக்கா, போகலாம் போகலாம் போகலான்னு என்கிட்ட அவ்வளோ அழுக. நான் டக்குன்னு ரோட்டில் போகிற காரை நிப்பாட்டி லிஃப்ட் கேட்டு போகிறேன். அந்த கார் ஓட்டுறவர்கிட்ட காலில் விழுந்துச்சு என் தங்கச்சி. எங்கள் அக்கா விட்டுருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே, எங்கள் அக்கா இப்படி தான் சொல்லுது, விட்டுருங்கண்ணே, ஏற்றிட்டு போகாதீங்கன்னு சொல்லி அழுதுச்சு. அந்த ஒரு மூமெண்ட்டு. இன்னொன்று என் தம்பி விஷயத்தில் நான் அப்போ என்ன பண்ணுவேன், எல்லா பொண்ணுங்களும் ஒரு மாதிரி இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், நான் ஏதோ தப்பாக பிறந்திருக்கேன், எனக்கு இது மட்டும் ஏன் பையன் மாதிரி தோணுது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க ஜாலியாக சடை பின்னிக்கிறாங்க, ட்ரெஸ்ஸு போடுறாங்க, பொட்டு வச்சுக்கிறாங்க, லிப்ஸ்டிக்கை போடுறாங்க, பையனை லவ் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு அது அப்படி ஆப்போசிட்டாக நடக்குது. என்னடா இது அப்படின்னு யோசிக்கும் போது நான் அப்புறம் அந்த டைம்ல என்ன அந்த கன்ஃபியூஸ்ல என்ன பண்றேன், நம்ம ஏதோ தப்பா இந்த உலகத்துல பிறந்திருக்கோம்னு சொல்லிட்டு இந்த துண்டு இருக்கு, துண்டை போட்டு முறுக்கிக்குவேன் சூசைட் அட்டன் பண்றதுக்கு. என் தம்பி ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு அக்கா அக்கா அப்படி பண்ணிக்காத அக்கா பண்ணிக்காதன்னு அழுந்து எங்க அம்மாவை போய் கூட்டிட்டு வருவான். இப்போ அந்த டைம்லலாம் எங்க ஃபேமிலி ஒரு வழி ஆக்குனேன், சும்மாலாம் சொல்ல மாட்டேன். உன் லவ்வை அக்செப்ட் பண்றதுக்கு நான் எவ்வளோ உன்னை கொடுமைப்படுத்தணும், அதே ஈக்குவலா என் ஃபேமிலி அந்த 2 வருஷம் ரொம்ப கஷ்டப்படுத்தினேன். நீங்க நினைக்கிற மாதிரி நான் பொண்ணு இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக என்னென்னமோ போராடினேன், அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. ஃபைனலாக ஒரு பிளான் பண்ணேன், இவங்க கிட்ட வேலைக்கு ஆகாது, நம்ம என்னதான் கத்துனாலும் கதறினாலும் நம்ம என்ன பண்ணாலுமே அவங்க வந்து என் மேல உள்ள பாசத்துல எனக்கு கேர் கொடுக்குறாங்க, தூக்க மாத்திரை போட்டு தூங்க தான் வைக்கிறாங்க, இவ்வளவுதான் நடக்குது. அதே நேரத்தில் நான் பண்ற கொடுமையும் தாங்கிக்கிறாங்க, இது நடக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல நான் என்ன பண்றேன், இவங்கள்ட்ட இப்படி இருந்தா நம்ம வந்து நம்மளா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா எனக்கு அப்பத்துலேருந்தே ஆக்டிங் சென்ஸ் அதிகம். அதே நேரத்தில் டான்ஸ் இதில் வந்து நிறையா மேலே போகணும்னு ஒரு ஆசை. ஆக்டிங் சென்ஸ் எனக்கு அதிகங்கிறதுனால அப்போ அந்த அந்த இது எனக்கு விஷயம் ஈஸியாக இருந்துச்சு. நடிக்க ஆரம்பித்தேன். பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது, பொண்ணு மாதிரி நைட்டியை போட்டுறது, இந்த மாதிரி ஒரு ஒன்று ரொம்ப இல்லை, ஒரு 3 மாதம் 4 மாதம். அப்புறம் எங்கள் அம்மாட்ட நைஸாக போய் சொன்னேன், மாமா இந்த மாதிரி நான் வேலைக்கு போகிறேம்மா சென்னைக்கு அப்படி சொல்லி எஸ்கேப் ஆகி தான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அது நிறைய நீயே பார்த்துருப்பேன், நிறைய இன்டர்வியூலேயே நான் சொல்லியிருக்கேன். பட் அந்த ஒரு 2 வருஷம் என் ஃபேமிலி கொடுமைப்படுத்தினேன் இல்லையா, அது இன்னுமே என் மனசுக்குள்ள இருக்கு.
நம்மளை பெத்தாங்க, என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா பெத்ததுனால தான் இன்றைக்கி நான் இருக்கேன். அந்த கடமையை நான் என்றைக்குமே செய்யணும். ஒரு பையன், நான் இப்படி பொண்ணாக பிறந்து பையனாக மாறி ஒரு பொண்ணை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்றது மட்டும் இருக்கக்கூடாது. நான் லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணதுங்கிறது மட்டும் என் லைஃப்பில் இருக்கக்கூடாது. பொண்ணாக பிறந்து பையனாக மாறி தன்னோட ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு, நம்மளை நம்பி வந்தவளையும் பார்த்துக்கிட்டு, கூட பிறந்த அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி எல்லாருமே கேரும் கொடுத்துக்கிட்டு, அவங்கள மேலே அவங்களோட வளர்ச்சிக்கும் நான் சப்போர்ட் பண்ணி, என்னை நம்பி இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணி நானும் மேலே போகிறது தான் என்னோட மரணம்னு ஒன்று வரும்ல, என்னோட சாவுன்னு ஒன்று வரும்ல. அப்போ ஊர் உலகமே அழுவுதோ இல்லையோ, என் ஃபேமிலி அழுவணும், என்னை சுற்றி உள்ள என் நண்பர்கள் அழுவணும், என்னை நம்பி வந்து அழுவணும் மனசார. ச்சே, நம்ம அண்ணன் வந்து என்னென்னமோ நினச்சோமே, இன்னைக்கு நம்ம புள்ள வந்து இவ்வளோ தூரம் ஏர்ன் பண்ணி இவ்வளோ தூரம் நம்மளை கொண்டு வந்துட்டு இறந்து போயிட்டானே அப்படின்ற அந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் நான் ஒன்று ஒன்றும் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் அவங்க என்னை கஷ்டப்பட எந்த, ஏன்னா அவங்க வில்லேஜ், என்னோட இன்னொரு மென்டாலிட்டி என்னன்னா, அவங்க வில்லேஜ் ரொம்ப அடிமட்ட வில்லேஜில் பிறந்தாங்க. அவங்களுக்கு என்ன புரிதல் இருக்க போகுது? என்னை லவ் பண்ணி என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சு என்னை லவ் பண்ண பொண்ணே, நீ 9, உன் கூட என்னால் இருக்க முடியாது, உன் கூட போனால் என்னை என்ன நினைப்பாங்க, பொண்ணு பொண்ணு போறாதான் நினைப்பாங்க அப்படின்னு. அதாவது நான் என்னை பற்றி உண்மையை சொல்லி லவ் பண்ணியே அப்படி ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. அந்த ரெண்டு பொண்ணுமே அப்படி சொல்லிட்டு போனாங்க. அப்போ என்னை பற்றி எதுவுமே தெரியாது எங்கள் அம்மாவுக்கு. என்னை பெத்தாங்க, ஒரு பொண்ணா பெத்தாங்க, அவ்வளோதான் தெரியும், மற்ற என்ன தெரியும், அவ்வளோ நாலேஜ் இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட நான் போய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் டைம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு நான் நிறைய ஸ்பேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது எனக்கும் ஹர்ட்டாக தான் இருக்குது. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழுதேன், என்னால் அப்படி இருக்க முடியல, இப்படியே இருந்துருவோமோன்னு பயமாக இருக்குது லைஃப் ஃபுல்லாக. அந்த அந்த பழைய நான் கேர்ளாக இருந்தப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருந்தனோ என் ஃபேமிலியில், இப்போ நான் இப்படி இல்லை, அப்படி அந்த மாதிரி இப்போ நான் மாறினதுக்கு அப்புறம் அப்படி ஹாப்பியாக இல்லை, அப்படியே இப்படியே இருந்துடணும்னு நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் இதுக்கும் டைம் கொடுக்குறேன். ஒரு டைம் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். கண்டிப்பாக இன்னைக்கு என்னைக்கு மாதிரி எப்பயுமே இருக்காது. எப்போனாலும் நம்ம லைஃப் மாறும். எங்கள் அம்மா மாறுவாங்க, என் தங்கச்சி மாறும். ஒருவேளை என் தங்கச்சி இன்னைக்கு மாறல, கல்யாணத்துக்கு அப்புறம் மாறலாம். அவளுக்குன்னு ஒரு குழந்தை குட்டின்னு வரும்போது மாறலாம். ஸ்பேஸ் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு நீயும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில் பிறக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பிறந்து ஒரு விஷயம் ஏர்ன் பண்ணுறது, ஒரு விஷயத்த கடந்து போகிறதுங்கிறதே அவ்வளோ ஈஸி இல்லை. எல்லாத்துக்குமே நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இத்தனை சப்ஸ்கிரைபர் நமக்கு இருக்காங்க, ஏன் எப்படி வந்தாங்க? நான் பொறுமையாக வீடியோ பண்ணி ஒன்று ஒன்றா இன்டர்வியூவில் எக்ஸ்பிளைன் பண்ணி என்னை வந்து நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணேன், நான் இப்படி தான் இப்படி தான் இருக்கும், வேணும்னு யாரும் பண்ணுறதில்ல அப்படின்னு நான் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா என்னை லைக் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் என் ஃபேமிலிக்கும் ஒரு டைம், அந்த டைமில் தான் இப்போ நான் இருக்கேன். அந்த டைமுக்குள்ளே எனக்கும் கஷ்டங்கள் என்ன ரொம்ப இருக்குது, அதெல்லாம் தாண்டி தான் நான் இருக்கேன்.
நான் உன்னை விட்டு போகணும்னு நினைச்சது அந்த ரெண்டு விஷயம், அவ்வளோதான்.
இப்போ அடுத்த கேள்வி போயிடலாமா? என்கிட்ட நீ வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற மூமெண்ட்டுன்னா அது எது?
நைட்ல உன் கூட தூங்குறது.
<laughs> சொல்ற.
நீ வந்து நம்ம எப்படின்னா வெளில போனோம்னு வச்சுக்கோயேன், ஒரு லவ்வர்ஸ் எப்படி இருப்பாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க, எங்கே போனாலும் ஒரு கொஞ்சல், ஒரு கிசல், ஒரு அகல் எல்லா இடத்துலையும் இருக்கும். அது யார் இருக்காங்க, பொது இடமா மற்ற இடமா வீடா காடாலாம் தெரியாது. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா, வெளில போனால் உனக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி இருப்போம். கூட யாராவது வந்தாலும் நீயும் நானும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருப்போம். யாராவது வந்து கேட்டாங்கன்னா, யாராவது ஏதாவது ஃபேன்ஸே வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னாலும் அப்போ தான் நான் உன் பக்கத்தில் வருவேன், நீ என் பக்கத்தில் வருவேன், அவ்வளோதான். அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீ அப்படி போ, நான் இப்படி போ, நீ தெற்கு போ, நான் வடக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி போவோம். ஆனால் நைட் டைமில் அப்படி இருக்க மாட்டோம். நம்ம மோஸ்ட்லி நம்ம ரெண்டு பேர் தான் தூங்குவோம், கீழே தான் தூங்குவோம். அந்த நைட் டைமில் நீ என்கிட்ட ஷேர் பண்ணுற விஷயம், நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம், நம்ம வந்து உண்மையாகவே வெளில போனால் லவ்வர்ஸாக இருந்தால் எப்படி இருப்போம், லவ் பண்ணால் எப்படி லவ் பண்ணுவோம் அப்படின்றத அந்த நைட் டைமில் தூங்குறதுனால தான். அதுதான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டான ஒரு விஷயம் உங்ககிட்ட.
கம்ஃபர்டபுளான விஷயம்.
சரி, ஓகே, அடுத்து நான் கேட்கவா? நானும் ஃபைனல் கொஸ்டின். நான் இல்லாத ஒரு மாதிரி உனக்கு எப்படி இருக்கும், அதை எப்படி சர்வே பண்ணுவேன்?
புரியல.
நான் இப்போ இல்லை அப்படின்னா உன் கூட அது எப்படி ஃபீல் பண்ணுவேன்? நான் இல்லாத ஒரு லைஃப்பை இந்த உலகத்தில் எப்படி சர்வே பண்ணணும்னு நினைப்பேன்?
ஒருவேளை நீ என் லைஃப்லேயே வரல.
நான் இல்லை.
ஃபர்ஸ்ட் சொல்லு, கரெக்டாக சொல்லு.
நான் இல்லை உன் லைஃப்பில், நான் இல்லை, லவ்வராகவும் இல்லை, ஃப்ரெண்டாகவும் இல்லை, நான் இல்லவே இல்லை உன் லைஃப்பில் அப்படின்னும் போது அந்த லைஃப்பை நீ எப்படி சர்வே பண்ணுவ?
நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். நான் அதான் ஆல்ரெடி பிரேக்கப் டைமில் பிரேக்கப் ஆயிடுச்சு. நான் அந்த டைமில் என்ன டிசிஷன் எடுத்தேன்னா, ஆல்ரெடி என்னோட சோலோ இன்டர்வியூ பார்த்து சோலோ இன்டர்வியூலே நான் சொல்லியிருக்கேன். அதே விஷயம் தான் இப்போயும் நான் சொல்ல போகிறேன். ஒருவேளை நீ என் லைஃப்லேயே வரல, ஃப்ரெண்டாக கூட வந்ததில்லை, வரவே இல்லை அப்படின்னாக்க, நான் என்னோட டிசிஷன் என்னவா இருந்திருக்கும்னா, என் ஃபேமிலியை லைஃப் லாங் என் உயிர் போகிற வரைக்கும் கேர் கொடுத்துட்டே தான் இருப்பேன். அவங்க என்னை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, நான் என்னோட கடமையை நான் செய்வேன்றதுல தெளிவாக இருக்கேன். இன்னொன்று, எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து சிவனை நோக்கி என்னோட பயணம் போயிட்டு இருந்திருக்கும். முடிஞ்சா எங்கள் அம்மா ஒத்துழைச்சா ராகவியமாக கூப்பிட்டு போயிடுவேன். ஸோ இதுதான் இப்படி இருந்துச்சு. இன்னொன்று, இதெல்லாத்தையும் தாண்டி இல்லை இருந்துச்சு, அப்படி ஒரு பிளான் இருந்துச்சு.
சரி, ஓகே.
ஒருவேளை அப்படி நடக்கலன்னா, ஏன்னா அந்த டைம்ல வந்து ராகவியம்மா வந்து தம்பி இந்த வயசுலேயே வந்து காசி ராமேஸ்வரம்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸை போட்டு விட்டாங்க. அப்போ நான் என்ன அப்போ அந்த டைம்ல நான் என்ன நினைச்சேன்னாக்க, நம்ம எதுக்கு நம்ம வந்து சூசைட்லாம் அட்டன் பண்ணிட்டு, எதுக்கு இந்த பொண்ணு தான் விட்டு போன பொண்ணு, நம்மளை புரிஞ்சுக்காத பொண்ணுக்காக நம்ம ஏன் அழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொன்று மூவ் ஆன் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சதுனாக்க, ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், நிறைய நிறைய ட்ரஸ்ட் வச்சு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்ணிட்டு அவங்களோட சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடணும். இப்போ நான் யாரெல்லாம் என் ஃபேமிலி இல்லை ஃபேமிலி இல்லைன்னு தானே ஃபீல் பண்ணுறேன். ஸோ அந்த டைம் இப்போ என்னை விட்டுட்டு போனவங்களை நினச்சி ஃபீல் பண்ணுறேன், என் ஃபேமிலி இல்லைன்னு ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த நான் ட்ரஸ்ட்டு வச்சு ஹெல்ப் பண்ணி அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டு சேர்ந்து சிரித்து பேசி அந்த கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் அப்படி இருந்து அந்த மாதிரி ட்ரஸ்ட் வச்சு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்படி இருந்திருக்கும் என்னோட பயணம். ஒன்று சிவனை நோக்கி போயிருப்பேன், இல்லைன்னா ட்ரஸ்ட் வச்சு அப்படி ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே இருந்திருப்பேன்.
சரி, ஓகே. நான் உன் லைஃப்ல வந்ததுக்கப்புறம் ஒரு பாதிக்கு மேலே நான் இல்லை அப்படின்னா அதை எப்படி சர்வை பண்ணுவேன்?
புரியல.
இப்போ நான் உன் லைஃப்ல இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு எனக்கு ஏதோ ஆகுது, நான் இல்லை, உண்மையே எங்கேயோ போகிறேன், இல்லை இறந்தே போயிடுறேன்னு வச்சுக்கோங்க, அந்த லைஃப்பை எப்படி சர்வை பண்ணுவேன்?
இல்லை சொல்லக்கூடாது சாமி,
சாமியா சாமி பூதம்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவோம் இல்லை.
அப்படிலாம் ஒன்று நடக்கக்கூடாதுன்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உனக்கு முன்னாடி நான் செத்துடணும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் வந்து என் டைலாக்கு, காப்பிரைட் அடிக்கக்கூடாது கைஸ். இது copyright guys. I am not accept this word because this is my words.
என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியல இந்த நிமிஷம்.
டிப்பி அடிக்கிறாங்க கைஸ், கேட்க மாட்டீங்களா இதெல்லாம்?
இல்லை இல்லை எனக்கு தெரியல. இந்த நிமிஷம் நீ கேட்குற போது நீ இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் இருக்க முடியுமான்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக தெரியல. அதெல்லாம் முடியவே முடியாது.
நீ இல்லாத ஒரு லைஃப் நான் எப்படி சர்வே பண்ணுவேன் தெரியுமா? உன் வீட்டுக்கு ஓடி போயிடுவேன். உங்க வீட்டுக்கு ஓடி போய் உங்க அம்மா என்னதான் கழுவி ஊத்துனாலும் உன் தங்கச்சி என்னதான் பண்ணாலும்
மேபி நீ வந்து பாதியோட போகணும்னு சொன்ன இல்லையா, அப்போ அந்த டைம்ல நான் ட்ரஸ்ட்டு வச்சுட்டேன், என்னை நம்பி குழந்தைங்க பாப்பாங்களாம் இருக்காங்க அப்படின்னாக்கா அப்போ நான் வேணா
அவங்களெல்லாம் நான் குப்பை கொட்டணும்.
நீ இல்லாத அவங்கள பார்த்துட்டு அப்படி அவங்களோட அப்படிலாம் இல்லை, என்னை நம்பி இப்போ நம்ம ரொம்ப சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது இவ விட்டுட்டு போயிட்டான்னா நான் அதை கரெக்டாக கண்டினியூ பண்ணணும் இல்லையா, அதனால நான் அதை பண்ணுவேன்.
அவங்களோட என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துருவேன்.
அப்படி ஒருவேளை அதை ஆரம்பிக்கவே இல்லை, நீ என்னை விட்டு போயிட்ட அப்படின்னாக்கா எனக்கு தெரியல, அதை பற்றி யோசிக்க கூட தோணலை நான்.
நல்ல விஷயம்.
ஓகே, ஃபைனலாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நிறைய கொஸ்டினை வந்து கேட்டோம்.
சரி, ஓகே, அவ்வளோதானே?
நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நிறையா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ எப்படி ஃபீல் பண்ணுற?
கேட்கணும்னு நினச்சேன், கேட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. இதுக்கப்புறம் கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. இனிமே வந்து எனக்கு கேள்விகள் வந்துச்சு அப்படின்னா நம்ம கல்யாணத்தை பற்றின கேள்விகளாக தான் இருக்கும்.
ஓகே, கல்யாணம் எப்பன்றத கம்மிங் சூன் சொல்லிடலாம் உனக்கு.
எனக்கு என் கல்யாணத்தை எனக்கே சொல்லுவியா?
ஆமாம் ஆமாம்.
அட ராமா, முடியல என்னையால.
ஓகே,
சரி, ஓகே ஓகே, முடிச்சுக்கலாமா? நீ வந்து ஒரு விஷயம் சொன்ன, என் குடும்பத்தோட இன்னும் நான் வந்து அட்டாச்சு ஆகலை, என்னை அவங்க ஏற்றுக்கல, நான் வந்து அப்படி என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்கேன் மாமா உனக்கு. இதுக்கப்புறமும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உன்னை உன் ஃபேமிலியோட உன் தங்கச்சியோட அட்டாச் ஆக வைப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அதை நான் இதுக்கப்புறம் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஓகேவா?
கண்டிப்பா. இதுக்கப்புறம் நானும் உன்னை எப்பயுமே எந்த ஒரு இடத்துல கூட கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பண்ணுவேன்னு இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். எப்பயுமே உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். உன் கண்ணுலேருந்து தண்ணி வர வைக்க விட மாட்டேன்.
லவ் you மாமா.
லவ் you two பொண்டாட்டி.